LIC முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு 8973775326 எண்ணை அணுகவும்.
நாளைய தினம் 25/12/2025 மார்கழி மாதத்துடன் சேர்ந்து வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி திதி. திதிகளில் ஆறாவது திதியாக வருவதுதான் இந்த சஷ்டி திதி. இந்த நாளில் எவர் ஒருவர் முருகனை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு மேற்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் வெற்றி கிடைப்பது உறுதி. அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. இந்த வளர்பிறை சஷ்டியில், அதுவும் மார்கழி மாதத்தோடு சேர்ந்து வரக்கூடிய வளர்பிறை சஷ்டியில் என்ன சிறப்பு இருக்கிறது? இந்த நாளில் செல்வ வளம் உயர, அதிர்ஷ்ட காட்டுகள் உங்கள் பக்கம் வீச செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டு முறையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாளைய தினம் வியாழக்கிழமையோடு சேர்ந்த இந்த வளர்பிறை சஷ்டி திதி வந்திருப்பதால் இதை குருவார சஷ்டி திதி என்று சொல்லுகின்றோம். குரு பகவானுக்கு உகந்த இந்த நாளில் முருகனை வழிபாடு செய்தால் சிறப்பான பலனை பெறலாம். இந்த நாளில் முருகனையே குருவாக நினைத்து வழிபாடு செய்பவர்களுக்கு அதிர்ஷ்ட காற்று வீசும். இது முதல் விஷயம். இரண்டாவது, வியாழக்கிழமை என்றால் குபேரருக்கு உரிய தினம். அதனால் குபேரரை நினைத்து நாம் கோடீஸ்வரராக யோகம் கிடைக்கும். ஆக இந்த நாளில் குபேரரையும் நாம் வழிபாடு செய்யலாம். குரு பகவான், முருகர், குபேரர் இந்த மூன்று பேரையும் வசியம் செய்யக்கூடிய ஒரு தீபத்தை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். வெற்றிக்கும் முருகனுக்கும் உரிய பொருள் வெற்றிலை. ஒரு வெற்றிலை எடுத்துக்கொள்ளுங்கள். பச்சை நிற திரி, பச்சை என்பது குபேர பகவானுக்கு உரியது, அதையும் எடுத்துக்கொள்ளுங்கள். மஞ்சள் அல்லது சந்தனம், இது குரு பகவானுக்கு உரியது. ஒரு கிழங்கு மஞ்சள் கிடைத்தால் எடுத்துக்கொள்ளலாம். குண்டு மஞ்சள் எதுவுமே இல்லை என்றால் மஞ்சள் தூள் கூட பயன்படுத்தி கொள்ளலாம். நாளைய தினம் மாலை பூஜை அறையை சுத்தம் செய்து முருகனுக்கு செவ்வரளி பூக்களால் அலங்காரம் செய்து முருகனுக்கு உகந்த ஒரு நெய்வேத்தியம் வைத்து ஒரு தாம்பூலத்தட்டில் ஒரு வெற்றிலையை வையுங்கள். அதன் மேல் மண் அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி பச்சை நிறத்தில் திரி போட்டு தீபமேற்ற வேண்டும். இந்த விளக்கு பக்கத்தில் மஞ்சள் கிழங்கு அல்லது மஞ்சள் தூள் வைத்து குரு பகவானையும் மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இந்த விளக்கை ஏற்றி ஓம் சரவண பவாய நமக, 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 ஓம் சரவண பவாய நமக
என்ற மந்திரத்தை உள்ளம் முருகி 6 முறை சொன்னாலும் போதும், உங்களை பிடித்த தரித்திரம் விலகும். உங்களோடு வந்து அதிர்ஷ்டம் ஒட்டிக்கொள்ளும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாளில், அதுவும் வளர்பிறையில் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி திதியன்று இந்த வழிபாட்டு முறையை யாரும் செய்ய தவறவிடாதீர்கள். முருகனை மேல் சொன்ன முறையில் வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்களுடைய துன்பங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் அந்த முருகப்பெருமான் ஒரு வழியை காட்டி கொடுப்பான். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.